Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, அதிசயத்துக்கும் அற்புதத்துக்கும் சொந்தக்காரர் நம்ம சாயப்பா. இந்த அதிசயமோ அற்புதமோ யாருக்கு கிடைக்கும்னா, சாயப்பாவோட குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஒரு சாய்ராமுடைய அதிசயத்தை நாம் இங்கே பார்க்க போகிறோம். அந்த சாய்ராமுக்கு லைஃப்பில் ரொம்ப தொந்தரவு. அவங்களுக்கு ஏஜ் வந்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் அப்படி இருக்கும். சாயப்பா மேலே அபாரமான பக்தி. அன்பே சாயில வந்ததுக்கப்புறம் அவங்களோட மன உறுதி இன்னும் அதிகரிச்சது. அவங்க வீட்டிலேயோ அவங்களுக்கு பெரிய அளவில் மதிப்பு மரியாதை அப்படின்றது கொடுக்கல. அன்புக்காக ஏங்கக்கூடிய ஒரு ஜீவன். அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அன்புக்காக ஏங்குறவங்க தான், ஈவன் நான் கூட. ஆனால் சாயப்பா எல்லா விஷயத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணுறாரு. எந்த மனுஷனை மற்ற மனிதர்கள் ஒதுக்குறாங்களோ ஒதுக்குற மனுஷனை சாயப்பா வந்து கிரீடம் வச்சு அழகு பார்க்குறாரு. இன்னைக்கு அந்த சாய்ராமுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய கிரீடம். அவரை பற்றி பேசுவதற்கோ அவரை பற்றி பாடுவதற்கோ ஒரு மிக அருமையான அற்புதமான வாய்ப்பை நம்ம அன்பே சாயப்பா உருவாக்கி தந்திருக்காரு. அவங்களோட பட்ட கஷ்டங்கள் அத்தனையும் இந்த வெற்றியின் மூலமா அது நிரப்பப்படும். ஒரு பெரிய பெரிய அற்புதங்கள், பெரிய மாற்றங்கள் அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு மிக மிக எளிதில் கிடைக்கும். என்கிட்ட ஒரு சாய்ராம் சொன்னாங்க, உங்க ஃபேமிலி அப்படின்னு. எனக்கு புரியல, அது என்னங்க எங்க ஃபேமிலி அப்படின்னு. அன்பே சாய் நம்பருக்கு தான் வாட்ஸ்அப் நம்பர் பண்ணியிருந்தாங்க. ஆமாங்க, அன்பே சாய் ஃபேமிலி உங்கள் ஃபேமிலி அப்படின்னாங்க. இல்லைங்க, இது உங்கள் ஃபேமிலின்னு சொல்லாதீங்க, நீங்கள் நம்ம ஃபேமிலின்னு சொல்லுங்க அப்படின்னு. அப்புறம் சொன்னாங்க, இல்லை நாங்களும் வந்து இது மாதிரி சாய்பாபா பற்றி பேசுகிறோம், சாய்பாபா அருள் கிடைக்கணும்னு சொல்லி நாங்களும் போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் எந்த அற்புதங்களும் நடக்கலை.
ஆனால் உங்களுடைய வீடியோஸை எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க ஷேர் பண்ணி, இந்த அன்பே சாய் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, அந்த சேனலில் ஒருத்தர் பேசுகிறாரு பேசுகிறாரு பேசிக்கிட்டே இருக்காரு. அவர் பேசுறதுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டு சாதாரண கமெண்ட்டாக தெரியல. அவர் பேசுறத விட அதில் இருக்கக்கூடிய கமெண்ட்டும் நல்லா யோசிக்க வைக்குது. எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு சொல்லி யாருமே அவரும் கேட்க பேசலை, ரெண்டாவது கமெண்ட்ல இருக்கிறவங்களும் கேட்கல. எல்லாமே ஒரு அறிவுபூர்வமான ஒரு விஷயமா அதை அணுகுறாங்க. நாமளும் அது மாதிரியான விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னதா இவங்க என்கிட்ட சொன்னாங்க. அப்போ நான் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை ஒன்றே ஒன்று தான். எங்கள் குடும்பத்தில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடப்பதற்கு காரணம் எங்கள் மன தூய்மை, ரெண்டாவது எங்கள் மன ஒற்றுமை. யாராவது எங்களை தூக்கி போட்டால் நாங்கள் கவலைப்படலை. இப்படி தூக்கி போட்டவங்க மறுபடியும் எங்களை எடுக்கணும்னு சொல்லி வேண்டதுலையும் நாங்கள் வைக்கல. நாங்கள் வச்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். யார் எங்களை எங்கே தூக்கி போட்டாலும் தூக்கி போட்ட இடத்துல நீ காத்திருக்க, அவங்க தூக்கி போட்ட உடனே நீ டப்புன்னு, கிரிக்கெட் பிளேயர் தோனி விக்கெட் கீப்பராக இருக்கும்போது அவர் ஒரு கேட்ச் கூட மிஸ் பண்ண மாட்டாங்க. அது மாதிரி சாயப்பா வந்து டக்கு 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 டக்குன்னு தூக்கி போடுறவங்களை பிடிச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம்தான் அவங்க வாழ்க்கையே ஒளிமயமாகுது. அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் நடக்குது அப்படின்னு. ஆனால் உங்களோட குடும்பத்தில் அற்புதங்கள் ரொம்ப ஈஸியாக இருக்கே அப்படின்னாங்க. ஆமாம் அப்படின்னு அவங்க சொன்னதில் ஒரு விஷயம், அந்த இறந்து போனவரை மறுபடியும் ரெண்டு நாள் ஐசியூவில் இருந்தார்னு சொல்றீங்களே, அது உண்மையா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இது எந்த தாய் மேலே சத்தியம் பண்ணாலும் நான் சத்தியம் பண்ணுறேன், எந்த கோயிலோட விக்கிரகம் மேலே சத்தியம் பண்ணாலும் நான் சத்தியம் பண்ணுறேன். நான் உயிருக்கு உயிராக நேசிக்கிற என் அன்பே சாய் குடும்பத்து மேலே இருக்கிற சாயப்பாவுடைய குழந்தைங்க மேலே சத்தியம் பண்ணாலும் நான் சத்தியம் பண்ணுறேன். ஏதோ ஒன்று சொல்லி ஈர்க்கிறது என் வேலை இல்லை. உண்மையை சொல்லி வராங்களோ வரா வரலையோ அதை பற்றி நீ கவலைப்படாத, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சாயப்பாவுடைய அறிவுறுத்தலின் படிதான் இங்கே அத்தனை விஷயங்களும் இங்கே சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு. பட் அவங்களுடைய தாட்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம குடும்பத்து மேலே ஒரு பெரிய பொறாமை இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதை பற்றி நம்ம கவலைப்படலை. யார் என்ன சொன்னாலும் சரி, நம்மளை மோசமானவன் சொன்னாலும் சரி, நம்மளை நல்லவன் சொன்னாலும் சரி, நம்ம எந்த விதமான ரியாக்ஷன்ஸும் நம்ம கொடுக்க போகிறது இல்லைன்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால் தொடர்ந்து நாம் சாயப்பாவோட வழிகாட்டுதலின்படி நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கணும். இன்னைக்கு நடந்த அற்புதம் பெருசு. எல்லாரையும் தூக்கி போட்டவங்களை சாயப்பா கிரீடம் வச்சு அழகு பார்த்த நாள் இன்று. அதனால நம்ம வாழ்க்கையில நாம் கடக்க வேண்டிய தூரம், பயணம் எல்லாமே கடினமாக இருக்குதுன்றத மற்றவங்களுக்கு, ஆனால் இந்த கடினத்திலையும் சுகம் இருக்குது அப்படின்றது நமக்கு. நம்ம பாடமே வேற பாடம், மற்றவங்க பாடம் வேற. மற்றவங்களோட பாடங்கள் ரொம்ப எளிது, ஆனால் நடக்காது. நம்ம பாடங்கள் ரொம்ப கஷ்டம், ஆனால் நடக்கும். மற்ற பாடங்கள் ஒரு சாதாரண ஒரு டிகிரியை பேஸ் பண்ணி இருக்கும். ஆனால் நம்ம பாடங்கள் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கும். இங்கே கதை விட முடியாது. ஒரு ஹிஸ்ட்ரி, ஒரு காமர்ஸ் அப்படின்னா கான்செப்ட் என்னவோ அதை வச்சு நம்ம சொந்தமாக உரைநடை எழுதலாம். ஆனால் ஒரு மேக்ஸுக்கு நம்ம உரைநடை எழுத முடியாது, ஒரு சயின்ஸுக்கு உரைநடை எழுத முடியாது, சில ஜென்ரல் நாலேஜ்க்கு உண்டான ஒன் வேர்டு கொஸ்டினுக்கு உரைநடை எழுத முடியாது. இதுதான் ஆன்சருன்னா அதான் உலகத்துக்கு ஆன்சர். அப்போது பாடத்தை படிக்கணும், சொந்த கதை வரவே வராதுங்க. அப்போ அன்பே சாயில கடினமான பயிற்சி இங்கே ஒவ்வொரு சாய்ராமும் அந்த பயிற்சியில் ஈடுபடுறதால ஈடுபட்டதால அவங்களுக்கு இப்போ வெற்றி அப்படின்ற ஒரு விஷயங்கள் ரொம்ப சீக்கிரமாக கிடைக்குது. இதை தொடர்ந்து நாம் தக்க வச்சுக்கணும். நாம் முயற்சிகள் செய்வதில் முதல் ஆளாக அன்பே சாய் குடும்பம் முன்னாடி வந்து நிற்கணும். ஒரு சிறப்பான தருணம் நம்ம வாழ்க்கையில் சாயப்பா சீக்கிரமாக அமைச்சு தரதான் போகிறாங்க.
அதில் எந்த சந்தேகமும் இல்லாமல் நாம் தொடர்ந்து வாழணும். நிறைய கன்ஃபியூஷன்ஸ் நிறைய பேரால் உங்கள் மூளை செலவு செய்வாங்க. இதெல்லாம் செஞ்சாலாம் டெவலப் ஆக முடியாது, இதை செய் அப்படின்னுவாங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு உங்கள் அறிவு என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க. மனசு சொல்கிறத இந்த இடத்துல கேட்காதீங்க. மனசு சொல்கிறத எங்கே கேட்கணுமோ அங்கே கேட்கணும். மூளை சொல்கிறத எங்கே கேட்கணுமோ அங்கே கேட்கணும். ஏன்னா மூளை தான் அறிவு, மனசுன்றது ஒரு அனுபவம். அறிவும் முக்கியம், அனுபவமும் முக்கியம். எது முக்கியம் அப்படின்னு கேட்கவே முடியாது. எந்தெந்த இடத்துல எந்தெந்த எப்படி நம்ம ப்ளே பண்ணுறோமோ அதுதான் நமக்கு இங்கே மிக முக்கியம் முக்கியம். அதே மாதிரி நீங்கள் வாட்ஸ்அப்பில் நிறைய மெசேஜஸ் அனுப்புகிறீங்க. ஸோ பயனுள்ள மெசேஜஸ்க்கு மட்டும்தான் என்னால் ரிப்ளை பண்ண முடியுன்றதையும் நான் ரொம்ப தெளிவாக தீர்க்கமாக சொல்லிக்கிறேன். சந்தேகங்களை தீர்த்து வைப்பது தான் என்னோட வேலை. ஸோ எந்த விதமான பர்சனல் டிஸ்கஷன்ஸும் தயவு செய்து நீங்கள் வேண்டாம். ஏன்னா நிறைய சாய்ராம் பர்சனல் டிஸ்கஷன்ஸ் அது அவசியமே இல்லாத விஷயத்த நீங்கள் பேசுகிறீங்க. ஸோ சாயப்பா பற்றி, உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை பற்றி, அதுக்கு உண்டான சொல்யூஷன் பற்றி மட்டும் தயவு செய்து பேசுங்க, கேளுங்க. அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து வெட்டித்தனமாக பேசுகிறதுக்காக நம்ம இங்கே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கல. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு வார்த்தையும் சாயப்பா சம்மந்தப்பட்டதாக இருக்கணும். ரெண்டாவது, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சம்மந்தப்பட்டதாக இருக்கணும். மூணாவது, சாயப்பா உங்கள் வாழ்க்கையில் நான் செய்த அற்புதத்தை பற்றி இருக்கணும். நாலாவது, வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உண்டான விஷயமா இருக்கணும். அஞ்சாவது, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை பற்றி மட்டும்தான் இருக்கணும். ஸோ அதை தாண்டி எந்த விதமான பர்சனல் டிஸ்கஷன்ஸும் வேண்டாம். அப்படி யாராவது பர்சனல் டிஸ்கஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் உங்கள் நம்பரை நிச்சயமாக பிளாக் பண்ணிவிடுவேன். இது ஒருத்தவங்க ரெண்டு பேர் மட்டும் நடக்கலை, கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு பேர் பர்சனல் டிஸ்கஷன்ஸில் ரொம்ப தெளிவாக இருக்கீங்க. ஸோ இது தேவையில்லாத விஷயங்கள். நாம் இங்கே எதுக்காக வந்திருக்கோன்னா ஆன்மீகத்தை தேடி, சாயப்பாவை தேடி, அவரோட வழியை புனிதமாக்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.